அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, வாரத்தினுடைய முதல் நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அது இல்லாமல் பிப்ரவரி மாதமும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லோரும் தொடர்ந்து வந்து படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் உங்களை, அதாவது உங்களை பேஸ் பண்ணி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆணித்தனமாக உங்கள்கிட்ட சொல்லும்போது உங்களை பற்றி நீங்களே ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க. என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி அடிக்ட்னே நான் போட்டிருப்பேன். ஹெட்டிங்கே பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி அடிக்ட்னு போட்டிருப்பேன். ஸோ இது யாருக்குன்னா உங்களுக்கு தான், இந்த வீடியோ பதிவு கேட்டுட்ருக்கவங்களுக்கு தான். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன தான் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வேணாம், நான் இந்த டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு போயிடுறேன், எனக்கு இது வரமாட்டேங்குது, என்னால் இது பாஸ் பண்ண முடியல, என்னால் வந்து பார்த்தோன்னா வீட்டு சூழ்நிலையை வந்து சமாளித்து என்னால் படிக்க முடியல, ஃபேமிலியை பார்த்துட்டு படிக்க முடியல, குழந்தைங்களை பார்த்துட்டு படிக்க முடியல, ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஃபேஸ் பண்ணிட்டு படிக்க முடியல அப்படின்ட்டு நீங்கள் என்ன தான் வந்து காரணங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை விட்டு நீங்கள் போனாலும், இல்லை புக்கை தூக்கி நீங்கள் செல்ஃப் மேலே வச்சாலும், இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பக்கம் நீங்கள் கண்டுக்காமல் இருந்தாலும், அதான் சொல்கிறேன், நீங்கள் விட்டுட்டு போனாலும் டிஎன்பிஎஸ்சி உங்களை விடாது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு போகிறீங்கனாலே நீங்கள் வச்சுருக்க புக்கு, நோட்ஸ் இது எல்லாத்தையுமே தூக்கி வேறு யாருக்கா கொடுத்துட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ வரைக்கும் மூட்டை கட்டி செல்ஃபில், உங்கள் செல்ஃபில் பாதுகாப்பாக நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நீங்கள் விட மாட்டீங்கன்னு தான் அர்த்தம். இப்போ உங்கள்கிட்ட ஸ்கூல் புக் எல்லாமே இருக்குது, நீங்கள் எழுதின நோட்ஸ் எல்லாம் இருக்குது. நான் டிஎன்பிஎஸ்சி இனிமேல் நான் வரமாட்டேன், எனக்கு வேண்டாம்னு நீங்கள் சொல்கிறவங்க எப்பயாவது அந்த புக்கையும் நோட்ஸ் எல்லாம் தூக்கி யாராவது படிக்கிறவங்களுக்கு, இல்லை டிஎன்பிஎஸ்சி இனிமேல் படிக்க போகிறவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வச்சுக்க, நான் இனிமேல் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? கொடுக்க மாட்டீங்க. பத்திரமா செல்ஃபில் அடுக்கி வச்சுப்பீங்க. ஏன்னா அது கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு வரல. ஏன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை நீங்கள் முழுசாக என்ன விடலை, மனசளவில் தான் நீங்கள் விட்டுருக்கீங்களே தவிர, ஆனால் உங்கள் உங்களுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி வந்து அந்த பிளட்டில் வந்து ஊறி போன மாதிரி தான். இது நிறைய பேர் சொல்லும்போது இல்லை சார், நான் அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னு நினைக்க தோணும். ஓகேங்களா? ஆனால் எப்போவுமே சொல்கிறேன், அந்த டிஎன்பிஎஸ்சியோடைய ஒரு தாட், ஒரு ஒரு நினப்பு, ப்ளஸ் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் சரி ஓகே படிக்கலாமா, இல்லை நீங்கள் ஒரு ஆறு மாதம் விட்டு போயிருப்பீங்க ஃபீல்டை விட்டு, திரும்பவும் ஆறு மாதம் கழித்து திரும்பவும் நீங்கள் என்ன இருக்குன்னா டிஎன்பிஎஸ்சி தான் ஒரு சொல்யூஷன், திரும்ப இங்கே வந்து நிற்பீங்க. அதுதான் டிஎன்பிஎஸ்சி அடிக்ட் அப்படிங்கிறது. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை என்னென்னா, எனக்கு இது வராதுன்னு முடிவு பண்ணுறவன் ஆரம்பத்திலே இதை விட்டு போயிருப்பான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? எனக்கு இது வராது, எனக்கு இது செட் ஆகாதுன்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்திலேயே இதுக்குள்ளே வந்து இன்வால்மெண்ட் ஆகாமலே விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்போ இன்வால்மெண்ட் ஆகுறீங்கன்னா, என்னால் இதில் முடியும், என்னால் இது சாதிக்க முடியும்னு அந்த ஹோப் உங்களுக்கு வந்ததுனால தான் நீங்கள் இதுக்குள்ளே ஆழமாகவே இறங்குறீங்க. என்னால் இது முடியும், நான் அதில் ஜாப் வாங்க முடியும், அந்த கேப்பபிள் எனக்கு இருக்குது, நான் இது சரியாக படிச்சேன்னா எனக்கு வேலை கிடைக்கும்னு அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. அதனால தான் நீங்கள் இதுக்குள்ளே ஆழமாக இறங்குறீங்க. இது இதை விட்டு உங்களால் போகவும் முடியாதுக்கான ரீசன் வந்து அதுதான்.
ஏன் நம்ம வந்து பேங்க் எக்ஸாம் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்குது, அது இது நிறைய இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கலாமே. அது நம்மளால் முடியாதுன்ட்டு நம்ம அங்கேயே ஒதுங்கி நின்றதுனால தான் நம்ம அதை பக்கம் தலை வச்சு கூட படுக்கிறது கிடையாது. பட் இது நம்மளால் முடியும் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் ஆழமாக இறங்கி நம்ம இப்போ நிற்கிறோம். ஸோ இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம் டிஎன்பிசிக்கு அடிக்ட் ஆகிட்டோம், அதுதான் உண்மை. டிஎன்பிசிக்கு நம்ம அடிக்ட் ஆகிட்டோம். என்ன ஆனாலும் நான் போஸ்டிங் வாங்கி ஆகணும், வேலை வாங்கி ஆகணும், என்னோட ஒரு அடையாளத்தை நான் இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணியே ஆகணும். அந்த ஜாபில் நான் வந்து வேலை உட்காரணும், அந்த ஜாப் நான் வேலை செய்யணும். அந்த ஒரு ஆசை வந்து உங்கள் பிளட்டுக்குள்ளே ஊறி போச்சு. டிஎன்பிசிங்கிற அந்த பிளட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஊறிடுச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதுங்களா? அதில் வெற்றி அடையாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓய மாட்டீங்க. அதை தொடர்ந்து நீங்கள் வந்து எத்தனை நாளானாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அதை நீங்கள் ட்ரை பண்ணிட்டே தான் இருப்பீங்க. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னென்னா, காலம் தாழ்த்தி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதோடைய சந்தோஷம் குறைவாயிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? காலம் தாழ்த்தி கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு முழு திருப்தி கொடுக்காது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முன்னாடியே வேலை வாங்கணுமோ வாங்கிக்கிறீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக ஆகிட்டு அந்த லைஃப்பை வாழ பாருங்கள். அது உங்களுக்கும் வந்து லைஃப் வந்து ஓகே, நாம் ஆசைப்பட்டோம், இந்த பதவியில் இந்த அதிகாரத்தில் நம்ம இருக்கணும், நம்ம இப்படி மக்களுக்கு சேவைகள் செய்யணும், நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும், நமக்கான அடையாளத்தையும் நம்ம ஏற்படுத்தணும், நமக்கான நேமும் மாற்றணும், எல்லாரும் முன்னாடி நான் யாருங்கிறத என்னை வந்து என்னோடய அடையாளத்தை நான் வந்து நான் வந்து நிரூபிக்கணும். இது எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்கும். தன்னை வந்து இப்படி நினச்சிட்டு இருப்பாங்க நிறைய பேர். நான் அப்படி கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் அது எல்லாத்துக்கும் நம்ம ப்ரூஃப் பண்ணல. ப்ரூஃப் பண்ணுங்கிறத தாண்டி எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அதை நானே ஃபஸ்ட்டு பார்க்கணும். நான் ஒரு வேலையில் உட்காந்து அது ஒர்க் பண்ணணும், நான் சேவைங்கிறது செய்யணும், என் பிள்ளைங்க அது மூலமாக வந்து பார்த்தோன்னா நான் பிள்ளைங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். என்ன மாதிரி கஷ்டப்படுற மற்ற ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிற அவங்களுக்கு நான் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். இது எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. அப்போ அதை காலந்தாழ்த்தி கிடைக்காம முன்னாடியே கிடைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுமோ பண்ணிடுங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்குள்ளே நீங்கள் அடிக்ட் ஆகிட்டீங்க, இதை தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டே தான் இருப்பீங்க. இதை விட்டு நீங்கள் போகிறதுக்கான சான்ஸ் கிடையவே கிடையாது. போகணும்னு நினச்சினா கூட திரும்ப ஒன் இயர் கழிச்சு நீங்கள் வருவீங்க, என்னால் சொல்ல முடியும், ஆணித்தனமாக சொல்ல முடியும். திரும்ப ஒன் இயர் கழிச்சு சார் நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு இருந்தேன், அப்புறம் விட்டுட்டேன், திரும்ப நான் இப்போ படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ரீசன் அது உங்களை விடலை. அப்போ உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம என்னடா பண்ணலாம், குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம் வந்துருச்சே, நம்ம ஏதாவது வேலைக்கு போகணுமே, என்ன பண்ணலாங்கும் போது அப்போவும் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியாக தான் இருக்கும். நீங்கள் ஃபினான்சியலாக ரொம்ப வீட்டில் கஷ்டமாக இருக்கா, ஓகே, நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாப்க்கோ இல்லை ஜாப்புக்கு போயிட்டோ கூட நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் டிஎன்பிசி விட்டுட்டு நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. ஏன்னா டிஎன்பிசி உங்களை விடாது. அப்போ பார்ட் டைமாக போங்க, இல்லை ஃபுல் டைமாக போங்க, கிடைக்கிற டைமில் படிங்க. டிஎன்பிசியோட ஒரு டச் வந்து வச்சுக்கிட்டே இருங்க.
டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளே வந்தவங்க உள்ளுக்குள்ளே வந்து நான் தோற்று போயிட்டேன் அப்படிங்கிறதுல இங்கே யாருமே சொல்லவே முடியாது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு காலம் நீங்கள் நினைக்காதீங்க, டிஎன்பிஎஸ்சியில் எனக்கு வந்து ஜாப் கிடைக்காது, அதுக்கு எனக்கு தகுதி இல்லை, நான் அதுக்கு செட் ஆக மாட்டேன், எனக்கு வரவே வராது அப்படின்ட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் எப்பவுமே நினைக்காதீங்க. ஒன்று, அதில் வெற்றி அடைஞ்சிடணும். இல்லையா அது எனக்கு குடும்ப சூழ்நிலையால் நான் இப்போதைக்கு அதை வந்து தள்ளி வச்சுட்டு நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறதா இருக்கணுமே தவிர நான் இதில் தோற்று போயிட்டேன், எனக்கு இது வராது, அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நாளை கழித்து நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் இதே தாட் ப்ராசஸ் தான் வரும். ஏன்னா இங்கே முடியாதுன்னு நீங்கள் பண்ணிட்டீங்க, ஒரு கால் எடுத்து வச்சு பா தூரம் வந்து முடியாதுன்னு உங்கள் மனசுக்குள்ளே ஏற்பட்டுருச்சுன்னா நாளை கழிச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் நீங்கள் வேறு ஒரு வேலைக்கு போனாலுமே அங்கேயும் இதே தாட் ப்ராசஸ் தான் வரும். ஏன்னா உங்கள் மைண்டுக்குள்ளே முடியாதுங்கிற ஒரு விஷயத்த ஆழமாக பதிச்சிட்டீங்க. அதை தான் இங்கே கொண்டு வராதிங்கன்னு நான் சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்துட்டீங்களா, ஒன்று வேலை வாங்கிடணும், இல்லையா நான் இதை விட்டுட்டு போனேன்னு தான் இருக்கணும். இது நான் என்னால் என் சூழ்நிலையில் நான் விட்டுட்டு போயிருக்கேன், ஆனால் நான் வந்து கிடைக்காதுங்கிறது நான் போகலை, எனக்கு கிடைக்கும், ஆனால் என் சூழ்நிலையில் நான் இப்போ வந்து விட்டுட்டு நான் போகிறேன் அப்படிங்கிறதா இருக்கணும். அதுக்கப்புறமும் திரும்ப நீங்கள் வந்து உங்களுடைய இதை வந்து நீங்கள் சாதிக்க தான் போகிறீங்க. நான் சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போ மைண்டுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ நீங்கள் கரண்டாக படிச்சுட்டு இருக்கீங்க, சார் நான் டிஎன்பிஎஸ்சி இப்போ கரண்டாக படிச்சுட்டு, இப்போ இந்த வீடியோ பதிவு யார் பாப்பா? படிச்சுட்டு இருக்கிறவங்க தான் பார்ப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி டச்சில் இருக்கிறவங்க தான் பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, காலம் தாழ்த்தி ஒரு விஷயம் கிடைக்கிறது மாதிரி நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க. அது வரக்கூடிய எக்ஸாம்லேயே கிடைக்கிற மாதிரி நீங்கள் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுமோ பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நான் வேலை வாங்கணும், ஒன்றும் கிடையாது. இந்த வருஷத்தில் நடக்கிற எக்ஸாம் நீங்கள் இந்த வருஷத்தில் நீங்கள் நல்லபடியாக எழுதிட்டீங்கன்னா இந்த வருஷம் கடைசியிலே உங்களுக்கு போஸ்டிங், கரெக்டு தானே? அப்படி தான் நடந்திருக்கு. இப்போ ஆறு மாதத்தில் பாருங்கள், ஆறே மாதத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே ரிசல்ட் வந்து கவுன்சிலிங்கே வந்துருச்சு. அப்போ இந்த ஜூலையில் நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு அதே மாதிரி தான் நடந்துச்சுன்னா அடுத்த ஜனவரியில் உங்களுக்கு கையில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் பாருங்கள். இந்த வருஷம் நடக்கிற எக்ஸாமுக்கு இந்த வருஷம் எக்ஸாமிலே நீங்கள் வந்து கவுன்சிலிங் நடந்து எல்லாமே நீங்கள் வாங்கிடலாம். அப்போ திரும்பி பார்க்காட்டி இந்த வருஷம் ஓடி போயிடும். நம்ம தான் தெரியுதே நேரம் எப்படி ஓடுது, நாட்கள் எப்படி ஓடுது, மந்த் எப்படி ஓடுதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ மைண்டில் எடுத்துக்கங்க, வரக்கூடிய எக்ஸாமை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாம் நமக்கு வந்து இருக்கும். பட் நமக்கு காலங்கள் ஓடி போகுதுல்ல, வயசாகுதுல்ல, ஏஜ் ஆகிட்டு போகுதுல்ல, அடுத்த வருஷம் இன்னும் சூழ்நிலைகள் பேடாகும், இன்னும் படிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் குறையும், டைம் குறையும், கமிட்மெண்ட் அதிகமாகும். அப்போ இப்போ இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்டு, இப்போ இருக்கக்கூடிய நேரங்கள், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இதுவே நமக்கு வந்து ஓகேவாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கங்க. இதையே நீங்கள் காரணம் காரணமாக சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த காரணம் அந்த காரணம் சொன்னால் அடுத்த வருஷம் இன்னமும் காரணங்கள் அதிகமாக தான் இருக்கும், குறையாது. அடுத்த வருஷம் உங்களுக்கு ஃபேவராக நடக்கும்னு நினைக்கிறீங்களா? அடுத்த வருஷம் உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க தான், குடும்பத்தில் சூழ்நிலைகள் இருக்க தான் செய்யும், ஃபினான்சியலாக கஷ்டம் இருக்க தான் செய்யும். அது வந்து வருஷம் வருஷம் வந்து நமக்கு ஏறிட்டு தான் போகுமே தவிர கஷ்டங்கள் குறையாது. கஷ்டங்கள் குறையணும் அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போனால் தான் அது மாறும்.
அப்போ இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஓகே இவ்வளோ தானே இருக்குது, ஓகே இதை நம்ம சமாளிப்போம், இந்த கஷ்டத்தெல்லாம் மைண்டில் போட்டால் வேலைக்காகாது, இதை நம்ம சமாளிப்போம், கிடைக்கிற டைமில் படிக்கலாம், வேறு எப்பப்பெல்லாம் டைம் ஒதுக்கலாம், இதை பற்றி யோசித்து அதுக்கான டைமை ஒதுக்கி உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்க முடியுமோ படிங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நேற்று கூட ராஜ் சார் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, லக்குனா என்னங்கிறது ஒரு ரியல் மீனிங் வந்து அழகாக சொல்லியிருப்பார். லக்குங்கிறது என்ன? நீ எந்த ஒரு விஷயத்துக்கு நீ உன்னை நீ தயார்படுத்திட்டு ரெடியாக இருக்கியோ அது உன்னை கதவை தேடி வந்து நிற்கும், உன்னை தேடி வந்து அது நிற்கும். நீ வெற்றி தேடிலாம் அங்கங்கேயும் அலைய வேண்டாம், அந்த வெற்றி உங்களை தேடி வரும். கிருஷ்ணா எங்க, ரமேஷ் எங்க, பானு எங்க, பிரியா எங்க அப்படின்னு உங்களை தேடி வந்து நிற்கும். நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது டக்குன்னு அதை கவிக்குங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் சிலபஸ் வைஸ் வந்து நீங்கள் என்ன படிக்கணுமோ, ஜிகே என்ன படிக்கணுமோ அதை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் போது அழகாக நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வெளியிலேருந்து பார்க்குறவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இவன் லக்கில் வாங்கிட்டு போயிட்டான். ஆனால் அவன் லக்கில் வாங்கினுங்கிறது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும், உள்ளுக்குள்ளே அவன் அதுக்காக தயார்படுத்திட்டாங்க தயார்படுத்திட்டு தான் இருந்தாங்கிறது அவனுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ உன்னை நீ தயார்படுத்திக்கிட்டே இருங்க. உனக்கானது நீ என்ன படிக்கணுமோ, என்ன முடிக்கணுமோ, என்ன ஒர்க்கு நீ படி ப பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டே இருங்க. சடனாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, ஒரு வேக்கண்ட் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் வேக்கண்ட் வந்து அதிகமாக விட்டாங்க. உங்களுக்கு ஃபேவராக என்ன நடக்கணுமோ அது அழகாக நடக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நான் நல்ல மார்க் எடுக்கணுன்ட்டு முட்டி மோதி பயங்கரமாக படிப்பீங்க. பார்த்தா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றம்பது கூட டச் பண்ணியிருக்க மாட்டோம். இதே ஏனோ தானோன்னு படிப்பீங்க, டக்கு நூற்றம்பது வந்து வந்திருக்கும். ஆச்சரியமாக இருக்கும், ஏன்னா விழுந்து விழுந்து படித்தேன், நூற்றி எண்பது வாங்கணும் அப்படின்னு நினச்சி நான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியல. ஆனால் சும்மா ஏனோ தானோன்ற ஒரு அரைக்குறையாக படிச்சுட்டு போய் எழுதியிருப்போம். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது வாங்கியிருப்போம். அப்போ என்னென்னா நமக்கு சாதகமாக கொஸ்டின்ஸ் எப்போ வேணால் எப்படி வேணால் அமையலாம். நாம் மைண்டில் எடுத்துக்கணும். என்ன எடுத்துக்கணும்? நாம் படிக்கிற கண்டென்ட்டு நம்மளை கண்டிப்பாக எவ்வளோ படித்தாலும் இந்த பாடத்துலேருந்து வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம படித்தா கண்டிப்பாக அதிலிருந்து நம்ம நல்ல ரிசல்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியணும். நமக்கு ஃபேவராக கொஸ்டின்ஸ் வரும், நமக்கு ஃபேவராக வந்து பார்த்தோன்னா கேள்வி அமையும், நாம் பார்க்குற மேக்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு பிலீவ், ஒரு ட்ரஸ்ட் உங்களுக்குள்ளே வரணும். அது வந்துருச்சுன்னா அழகாக நீங்கள் வரக்கூடிய எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அது நடக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் படிக்கணும். இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இவ்வளோ பேர் எழுதுகிறாங்க, இவ்வளோ டெஸ்ட்டு போடுறாங்க, அகாடமியில் அவ்வளோ பேர் படிக்கிறாங்க, அவங்களுக்கு மத்தியில் நான் எப்படி அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே பாஸ் பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பாஸ் பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அகாடமியில் படித்தவங்களாம் கிடையவே கிடையாது. செல்ஃபாக படித்தவங்க, யூடியூப்பில் பார்த்து படித்தவங்க, சாதாரணமான ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டவங்க, அவ்வளோதான் இருக்கும்.
ஏன்னா அவங்களுக்கு அவங்க என்ன மார்க் எடுக்கணும், நான் எவ்வளோ படிக்கிறேன், நான் படிச்சதுலேருந்து எப்படி கேள்விகள் நான் போடுறேன் அப்படிங்கிற ஒரு கவனம் அவங்களுக்குள்ளே அது மட்டும்தான் இருக்கும். சுற்றி இருக்கிற காம்படிஷன் அதெல்லாம் பற்றிலாம் எதை பற்றி அவன் ஒரி பண்ணவே மாட்டான். ஒரு கேள்வி உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னா அவனுக்கு அதே தான். அகாடமியில் படிச்சவங்க மட்டும் என்ன வானத்துலேருந்து குதிச்சு ரெண்டு மார்க்காக போட போகிறாங்க? சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு கேள்வி இருக்குன்னா திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அகாடமியில் பெரிய பெரிய அகாடமியில் படித்தவங்களும் திருவள்ளுவர் தான் போடுவாங்க, நீங்களும் அதான் போட போகிறீங்க. உங்களுக்கு ஒரு மார்க் தான், அவனுக்கு ஒரு மார்க் தான். ஸோ வினாத்தாள் உங்களுக்கு எளிமையாக இருக்குதா? முடிஞ்சு போச்சு. நான் படிச்சதுலேருந்து கேள்வி வந்திருக்கா? முடிஞ்சு போச்சு. போன வருஷம் நடந்த எக்ஸாம் கொஸ்டின் பார்க்கும்போது சே நான் ஒழுங்காக படிச்சிருந்தா பாஸ் பண்ணியிருக்கலாமே, நல்ல மார்க் எடுத்திருக்கலாமேன்னு உங்களுக்கு நல்லாவே தோணும். உங்கள் மனசுக்கு நல்லாவே தோணும், இந்த கேள்வி எனக்கு ஃபேவராக தான் வந்திருக்கு, நான் ஒழுங்காக படிச்சிருந்தேன்னா ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸுக்கு மேலே என்னால் போட்டிருக்க முடியும். ஆனால் நான் என்னால் ரிவிஷன் பண்ண முடியாமல், சரியாக படிக்க முடியாமல் ஸ்டார்டிங்கில் நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு உங்கள் மனசுக்கு நல்லாவே தோணும். ஆனால் வெளியில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, சொல்லிக்கவும் முடியாது. என்னென்ன போய் சொல்லிக்க முடியும்? நான் அது நல்லா எனக்கு கொஸ்டின் ஈஸியாக தான் இருந்துச்சு, எனக்கு இதாக இருந்துச்சு, நான் இது பண்ணாமல் விட்டேன், நான் ரிவிஷன் பண்ணாமல் விட்டேன் போய் சொல்ல முடியும்? சொன்ன காரணங்கள் சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. அப்போ அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நமக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம ஒழுங்காக படிச்சிருந்தா அதில் நல்ல மார்க் எடுத்துக்கலாம், நமக்கு நல்லாவே தெரியுது. அதை பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். முடிஞ்சதுக்கப்புறம் இதை பண்ணியிருக்கலாமே, அதை பண்ணியிருக்கலாமே, முன்னாடியே படிச்சிருக்கலாமே, அப்போ டைம் அப்படி வேஸ்ட் பண்ணிட்டேன், இப்படி வேஸ்ட் பண்ணிட்டேன், தேவையில்லாமல் வந்து புலம்பியே டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஒழுங்காக அதுக்கு உட்காந்து இருக்கிற டைமில் கிடைக்கிற டைமில் ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் எவ்வளோ டைம் கிடைக்குதோ அந்த டைம் நான் உட்காந்து ஒழுங்காக படிச்சிருந்தேன்னா பாஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் படித்தா தான் பாஸ் பண்ணுவோம் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. சிலபஸ் அன் ஃபுல்லாக குறைச்சிட்டான். நான் தான் சொல்கிறேன்ல, தமிழ் சிலபஸை உங்களுக்கு ஃபுல்லாக குறைச்சிட்டாங்க. இதுக்கு மேலே என்னத்த வேணும் உங்களுக்கு? இதுக்கு மேலே என்ன வேணும்? படிக்கிறத கான்செப்டாக படிங்க, ஜிகேவை நல்லா புரிஞ்சு படிங்க, தமிழ் இலக்கணம் தான் அழகாக புரிஞ்சு படிச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ரிவிஷனுக்கு டைமுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். இதை விட என்ன ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்க வேண்டியது இருக்குது? இதுக்கு முன்னாடி தான் தமிழ் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு மூணு நாலு மாதம் ஆகிடும். ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணுறதுக்கு மூணு நாலு மாதம் ஆகும். இப்போ தமிழை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு மாதங்கிறதே பெருசு. நல்லா படிச்சிட்டிங்கன்னா ரிவிஷன் ரொம்ப ரொம்ப ஈஸி. முடிச்சதுக்கப்புறம் பிரித்தெழுதுவா, ஆறாறுலேருந்து பன்னெண்டு வரை பிரித்தெழுது ஃபுல்லாக படிங்க. அப்புறம் இருபொருள் தருக, அகர எல்லாமே ரொம்ப ஈஸி. புரிதலோடு படித்தா ஒன்றுமே கிடையாது. அதிகபட்சம் அதிகபட்சம் ஒரு மாதங்கிறது என்னை பொறுத்த ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம் தான். மீதி இருக்கக்கூடிய நாட்கள் ஜிகே தானே அழகாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு சான்ஸ் இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் மைண்டில் எடுத்துக்கங்க. டைம் தேவை. நீங்கள் நினைக்கிற மாதிரி பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் அதெல்லாம் தேவையே கிடையாது. சாலிடாக ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம், மூணு டு நாலு மணி நேரம் அவ்வளோதான். சார் எனக்கு ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குது, மூணு மணி நேரம் தான் கிடைக்குதா? நீ அதை சரியாக பயன்படுத்தினா வரக்கூடிய எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து நீ பாஸ் பண்ணலாம். போர்ஷன் அவ்வளோதான் இருக்குது. சும்மா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீ புரிஞ்சு படிச்சினா ஒன்றுமே கிடையாது. ஜிகேல ஒரு எண்பது லெசன் அவ்வளோதான். மேக்ஸில் ஒரு பத்து டாப்பிக்கு, தமிழ் ஒன்றுமே கிடையாது. பத்து நாளில் உட்காந்தா தமிழை நீ முடிச்சிடலாம், அவ்வளோதான் இருக்குது. புரிதலோடு படிச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை. நான் அதுக்காக தான் சொல்கிறேன், வரக்கூடிய சான்ஸை விட்டுறாதீங்க.
முயற்சி பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். நான் சொல்கிறேன், நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காகவே, எல்லாம் உங்கள் ஃபேவருக்காகவே. டைம் கம்மியாக கிடைக்குது, பாவம் இந்த பொண்ணு வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்குது, இந்த பையன் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக படிக்கிறான், இவங்க தமிழ் போர்ஷன் அதிகமாக முடிக்க முடியாது, கடவுளாக பார்த்து கொடுத்த ஒரு வரம் தான் நியூ சிலபஸ். படிக்கக்கூடிய போர்ஷன் கம்மி, போதாதா? பயன்படுத்திக்கிங்கன்னு நான் சொல்கிறேன். இதை விட உங்களுக்கு கடவுள் என்ன பண்ணி கொடுக்கணும்? அப்பாயின்மெண்ட் லெட்டர் தூக்கிட்டு வந்தால் கொடுக்க முடியும். அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீ வாங்குறதுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்க முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் கேட்டீங்க. ஏன் பிளானர் எப்போவுமே ஆனுவல் பிளானர் எப்போ வரும்? நமக்கு டிசம்பரில் தானே வரும். ஏன் அவங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே பிளானர் விட்டாங்க? சரி, முன்னாடியே தெரிஞ்சால் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க. அதே மாதிரி தான் நடந்துச்சு. பிளானர் முன்னாடியே வந்துச்சு இல்லை, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே பிளானர் வந்துருச்சா? குரூப் டூ எப்போ, குரூப் ஃபோர் ரெண்டுமே வந்து போட்டாங்களா? சிலபஸும் குறைச்சி கொடுத்துட்டாங்களா? சயின்ஸு அஞ்சே அஞ்சு மார்க் தான், அஞ்சு மார்க் தான் சொல்லிட்டாங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் அஞ்சே மார்க் தான். நீ சயின்ஸ் படிக்காமல் போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடைசியாக ஓரலாக பார்த்துட்டு போனால் கூட அஞ்சு மார்க் தாண்டி கேட்க மாட்டான்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. கரண்ட் அஃபேர்ஸுக்கு அதே மாதிரி தான். இப்போ மீதி இடத்துல நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டு சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஓரலாக பார்த்துட்டு போனாலே போதும். பத்துக்கு ஒரு அஞ்சு மார்க் எடுத்தாலும் அந்த அளவுக்கு நம்ம வந்து கோத்ரூ பண்ணிட்டு போயிட்டா கூட போதுங்கிறேன். எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணலாம். இல்லை சயின்ஸு பாஞ்சு கேட்பானோ, இருபது கேட்பானோ, பதினஞ்சு கேட்பானோ, பத்து கேட்பானோன்னு பயந்துட்டு இருக்க வேண்டியது அவசியம் கிடையாது. ஸோ உங்களுக்கு என்னென்ன ஃபேவராக உங்களுக்காக அமைச்சு கொடுக்க முடியுமோ எல்லாமே பண்ணியாச்சு. நீங்கள் என்ன தயாராகலை. இதுக்கப்புறமும் வந்து நீங்கள் காரணங்கள் சொல்லிவிட்டு டைம் பத்தலை, பிள்ளைங்க, சூழ்நிலை, ஃபினான்ஷியல், எது நீங்கள் என்ன காரணம் சொன்னாலும் அந்த காரணம் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு பாருங்கள். நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களான்னு பாருங்கள். உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க இந்த காரணம் நம்ம சொல்கிறது ஏற்றுக்க கூடிய காரணமா? உங்களுக்கு நெருடலாக இருக்கும். இல்லையே, நாம் நாலு பேர் சமாளிக்கிறதுக்கு தான் காரணங்கள் சொல்கிறோமே தவிர அது உண்மையான காரணம் இல்லைங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நீங்கள் முடிவு பண்ணுங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். டைம் கம்மியாக இருக்கா? கம்மியாக இருந்தால் கூட பாஸ் பண்ணலாம். கிடைக்கிற டைம் படித்தாலே நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். நான் இப்போவும் நான் சொல்கிறேன், அது ஒரு காரணமே கிடையவே கிடையாது. ஃபினான்சியலாக கஷ்டமாக இருக்குது, ஃபினான்சியலாக கஷ்டமாக இருக்கா? ஒன்றும் இல்லை, நீ வீட்டில் இருந்தால் படிக்க போகிறீங்க. இதுக்காக நீங்கள் என்ன செலவு பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண போகிறீங்க, நேரம் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. ஃபினான்சியலாக கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒன்ஸ் நீ ஒரு வேலை வாங்குற வரைக்கும் ஃபினான்சியல் கஷ்டம் எப்போவுமே லைஃப் லாங் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த தீர்வுக்காக தான் இப்போ முயற்சி பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க. அது ஒரு காரணமாக சொல்லாதீங்க. குடும்ப சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை எப்போ நம்ம வீட்டில் சண்டை இல்லாமல் இருந்திருக்கு? எப்போ பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு? எப்போ நம்ம வருத்தப்படாமல் இருந்திருக்கோம்? இல்லை நீங்கள் இதை படிக்காமல் இருந்தால் வருத்தப்படாமல் சந்தோஷமாக இருக்க போகிறீங்களா? கிடையாது. இப்போ இதை படிக்காமல் இருந்தேன்னா நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன் சார் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்புறம் என்ன, கஷ்டங்கிறது எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்கிறது தானே, சண்டை இருந்துகிட்டே தானே இருக்க போகுது. திட்டுறவங்க திட்டி தானே இருக்க போகிறாங்க. இது என்ன புதுசாக நமக்கு?
இல்லை சார் எங்கள் வீட்டில் அதை சொல்கிறாங்க சொல்கிறாங்க, ஆமாம் சொல்ல தான் செய்வாங்க. நீ மூணு டு நாலு வருஷமாக நீ வந்து அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து ஹோப்பு கொடுத்து அவங்கள ஏமாற்றிட்டே இருந்தால் சொல்ல தான் செய்வாங்க. யாராக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வெக்ஸ் ஆவாங்கல்ல. உங்களுக்கே உங்கள் மேலே வெக்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஆகாதான் என்ன? உங்களுக்கான வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, டைமும் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒவ்வொரு டைமும் இதா போச்சு இதா போச்சு இதனால் போச்சு அதனால் போச்சு காரணங்கள் தான் சொல்கிறோமே தவிர ஒரு தடவை கூட நம்ம பாஸ் பண்ணி காட்டல. அப்போ அவங்க நம்ம மேலே இருக்கிற கோவங்கிறது நியாயமான கோவம் தான். ஏன்னா நம்ம மேலே எதிர்பார்ப்பு வச்சு வச்சு ஏமாந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு கோவம் இருக்க தான் செய்யும். கடைசியாக நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறதா இருக்குது. மூணு டு நாலு வருஷம் படித்தாலும் கடைசியாக போஸ்டிங் வாங்கிட்டான் பாடுறான் அவன், தான் இந்த பொண்ணு வாங்கிச்சிடா பாடுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். அது வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய அந்த பழிச்சொல் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி நடந்திருக்கோம், நம்ம அந்த மாதிரி மூணு வருஷம் நம்ம கொடுத்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். அந்த விமர்சனத்தை அக்செப்ட் பண்ணிக்குங்க. அதுக்கு தகுந்த ஒன்று அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான், மனசெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணுவீங்க. இது எல்லாத்தையும் நான் மாற்றணும். நான் மூணு டு நாலு வருஷம் நான் மிக்ஸ் மிஸ் பண்ணாலும் என் மேலே தப்பு இருக்குது. ஆமாம், சின்ன சின்ன தப்பு நான் பண்ணியிருக்கேன். அது இந்த தடவை நான் வந்து எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணிட்டு இந்த தடவை நான் போஸ்டிங் வாங்கிட்டு எல்லாத்துக்கும் நான் நிற்கணும் அப்படிங்கிறது நீங்கள் ம மனசில் வைராக்கியத்தோடு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணணும். என்ன இதை சொல்கிறாங்க, குறை சொல்கிறாங்க, அதை சொல்கிறாங்க, இதை சொல்கிறாங்க, சொல்கிறவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஏன் சொல்கிறாங்க? நீ மூணு டு நாலு வருஷமாக உட்காந்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னா சொல்ல தான் செய்வாங்க. வாங்கிடுங்க, போஸ்டிங் வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் யாரும் சொல்ல போகிறாங்க, சொல்கிறதுக்கு நீங்கள் கேட்குறதுக்கு உங்களுக்கு அங்கே டைமே இருக்காது, நேரங்கள் இருக்காது, நீங்கள் பிஸி ஆகிடுவீங்க. இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறனால தான் உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு உட்காந்துட்டு மனசில் வருத்தத்தை போட்டுக்கிட்டு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு என் சொந்தக்காரங்க இதை பண்ணாங்க அதை பண்ணாங்க, ம் இதெல்லாம் ஒரு அஞ்சு பைசா உங்களுக்கு உதவாது. பத்து பேர்த்த நீ சமாளிச்சுன்னு அடுத்த பத்து பேர் வந்து நிற்க தான் செய்வாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ மனசில் வச்சுக்கோங்க, உங்களால் முடியும், நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ண முடியும். இன்றைக்கி டிசைட் பண்ணிட்டு, இன்றைக்கி டிசைட் இல்லை, இன்றைக்கி படிக்க ஆரம்பிக்கிறதுல இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி இலக்கணம் லைவ் கிளாஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நைட் ஆனால் அந்த இலக்கணம் லைவ் கிளாஸ் மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லைவ் டெஸ்ட், ஜிகே லைவ் டெஸ்ட்டில் மோகன் சார் எல்லாமே வந்து கொடுக்க போகிறாங்க, மேக்ஸும் கொடுக்க போகிறோம். எல்லாமே வரிசையாக வரப்போகுது. உங்களுக்கு முழு முயற்சியாக இறங்கி நாங்கள் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கோம். நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.